இப்போ அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நவராத்திரி தொடங்க போகுது சார். ஸோ அந்த நவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, அதே மாதிரி வழிபடும் முறை என்ன சார்?
நம்ம நவராத்திரி வந்துச்சு. இந்த நவராத்திரி வந்தாவே புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு நாளுக்குடையது. அது புரட்டாசி வந்துட்டாவே எல்லாமே பெருமாளுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இந்த பெருமாளுக்கு செயல் பண்ணக்கூடியது. அது இல்லாமல் இந்த புரட்டாசின்றது நமக்கு பார்த்தீங்கன்னா இறை வழியில் இந்த 10 நாள் அம்பாளுக்கு ஒரு தனியான வழியாக இருக்கும். அதுதான் தசா இது பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரஸ்வதி பூஜை வரும், நமக்கு வந்து ஆயுதா பூஜை வரும். இந்த ஆயுதா பூஜைலாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, மனுஷனோட வீடை சுத்தம் பண்ணவும், அந்த வீட்டோட நிலைமையில் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வழி பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு தொழில், அந்த தொழிலுக்கு வழியாக ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நிலைமையாக அதுக்கான ஆயுதங்களை வந்து எதுதான் நம்ம இதை வந்து ஆயுதமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயுதங்களுக்கு வழி பண்ணி அதுக்குள்ள ஒரு பூஜை. வீட்டில் இருக்கிற உணவுப் பொருட்களுக்கு படிக்கிற பசங்களுக்கும் அந்த சரஸ்வதி அன்னைக்கு அந்த சரஸ்வதி நாளில் நாக்களை எழுதுவாங்க. ஸோ வந்து வளரக்கூடிய குழந்தைகள் ஸ்கூல் போய் படிக்க சேரக்கூடிய குழந்தைகள் நாக்களை எழுதி அதுக்கான வழிபாடுவாங்க. வெள்ளி ஊசிலேயோ இல்லை வெள்ளி இதுலேயோ இல்லைன்னா கரும்பலகையாக இருக்கக்கூடிய அந்த இதுலேயோ அந்த நாக்கில் எழுதக்கூட அப்போ அந்த படிப்பு நல்லாயிருக்கும், சரஸ்வதி நல்லா கூடுவா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் செய்ய தான் இந்த தசரா. இது அது ஏன் அதை செய்கிறாங்கன்னா, இந்த மழைகள் அதிகமாக இருக்கும். இந்த மழைகள் அதிகமாக சில வெயில் வந்து குறையக்கூடிய தன்மைகள் ஏற்படுறப்போ உடல் உஷ்ணங்கள் ஏற்படும். இந்த உடல் உஷ்ணங்கள் ஏறதுனால நோய்கள் சிலது வரும். அதாவது காஸ்மிக் எனர்ஜியோட லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட எனர்ஜிகளை வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் பரவக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுரும். அது மூலிமா நோய்களும் உடல் உபாதைகளோ இல்லை மனசு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதோ ஒரு சரியில்லாத தூக்கங்கள் வராமல் இருக்கிறதோ இந்த ஒரு மாதம். அதனால்தான் எல்லாத்தையும் புரட்டி விடக்கூடிய நிலையாக இருக்கிறது தான் இந்த புரட்டாசி. ஸோ எல்லாத்தையும் புரட்டி விடக்கூடிய நிலைமையாக இருக்கக்கூடிய நிலையை வீடு முழுக்க சுத்தம் பண்ணி வழி பண்ணி எல்லாம் இருக்க சொல்ல அந்த நெகட்டிவ் ரேஸ் போயிடுது. அந்த நெகட்டிவ் ரேஸை சுத்தமாக்குறது தான் வீடே சுத்தமாக்குறது, வாகனத்தை சுத்தமாக்குறது, எல்லாத்தையும் வழிமுறையை சுத்தமாக்குறது எல்லாமே ஆதி காலத்தில் இது ஒரு வழிமுறையாக வச்சாங்க. அந்த வழிமுறை தான் இன்றைக்கும் பின்பற்றாங்க. அது இல்லாமல் இந்த 10 நாள் எல்லாரும் வந்து நிறைய பேர் இந்த 10 நாள் வந்து நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி அந்த விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கூட அஷ்டமி, நவமி, தசமி இந்த 3 நாளில் விரதம் இருக்கிறது இன்னும் நல்லது. இந்த 3 நாள் அஷ்டமியில் தான் இந்த பொங்கி எழும்பக்கூடிய சக்தி உருவாகுதுன்னு சொல்கிறாங்க இறைவனுக்கு. ஸோ அந்த இறைவனுக்கு அந்த பொங்கி எழும்பக்கூடிய சக்தி அம்பாளுக்கு. ஸோ அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதனால அந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தாங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள், வயிறு சூடுத்தன்மைகள், அந்த வெயில் குறையிற நேரத்துலன்னா அதிகமான சூடுத்தன்மைகள் நமக்கு ஏற்பட்டுரும் வயிற்றில். அப்போ ஏற்பட சொல்ல உடல் உபாதைகள் ஏற்படும். இந்த உடல் உபாதைகள் ஏற்பட சொல்ல ப்ரீத்திங் ட்ரபுள், வீசிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. இந்த பிரச்சனையை குறைக்கிறதுக்கான வழிகள், செயல்பாட்டில் குறைக்கிறதுக்கான வழிகளை நம்ம செய்யறதுக்கு தான் இந்த விரதங்கள். இந்த விரதங்கள் இருக்க சொல்ல உடல் ஆர்கன்ஸ்லாம் வலுப்படும். அதாவது எல்லா ஆர்கனுக்குமே அதாவது தன்னோட நிலையை வந்து குறைச்சிக்கும். அரைக்கக்கூடிய தன்மைகள் குறைச்சி தன்மையை அழுக்க சொல்ல கெட்டது வயிற்றில் இருக்கக்கூடியதாக வெளியேறக்கூடிய தன்மையாயிடும். அந்த மாதிரி நிலைமை இருந்தால்தான் இந்த விரதங்கள் இருக்காங்க. அது இல்லாமல் அம்பாள் ஒரு கெட்டதை ஒழித்து நிலைநாட்டி இருக்கக்கூடியது தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தசரா இதில் பண்ணுறது. அதனால் நமக்கு வந்து தசரா இது பண்ணுறது. இந்த தசரா பண்ணுறதுனால பெரிய பலன்கள் நமக்கு காத்திருக்கு. அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த 3 நாளையும் விரதம் இருந்து வழி பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அஷ்டமியில் மட்டும் விரதம் இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய பலன் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த புரட்டாசி மாதமே அருமையான ஒரு வழி. அதுவும் வந்து நமக்கு தசரா நமக்கு வந்து செயல் பண்ணக்கூடிய பூஜைகளில் முதன்மையாக நிற்கக்கூடியது தான் இந்த தசரா பூஜைன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், நம்ம இப்போ நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம் வேந்தர் டிவி நேயர்களும் கொரோனா குறைசிலும் இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.